முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்கு மறுவாழ்வு மையம் மூலம் திருவண்ணாமலையில் அதிநவீன சிகிச்சைகளுடன் சுயதொழில் பயிற்சியும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்தியாவிலேயே முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் மறுவாழ்வு மையம் பிரத்யேகமாக திருவண்ணாமலையில் இயங்கி வருவது வரப்பிரசாதமாகவே கருதப்படுகிறது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
திருவண்ணாமலை நகரில் உள்ள யோகிராம் சுரத்குமார் ஆசிரமம் அருகே வசிக்கும் சீனிவாசன் விஜயலட்சுமி தம்பதியின் மகள் பிரீத்தி சீனிவாசன். முதுகலை பட்டம் பெற்ற இவர் கடந்த 1998ஆம் ஆண்டு ஏற்பட்ட விபத்தில் சிக்கியதால் கழுத்திற்கு கீழ் எந்த ஒரு அசைவும் இல்லாத நிலையே இருந்து வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சிகாகோ மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்ற அவர் தன்னை போல் எந்த ஒரு பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது என கருதி அவரது பிறந்த மண்ணான திருவண்ணாமலையில் கடந்த 11 ஆண்டுகளாக சோல் ஃப்ரீ மையத்தை அமைத்து முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மறுவாழ்வு சிகிச்சையும் பயிற்சியும் முற்றிலுமாக இலவசமாக அளித்து வருகிறார். திருவண்ணாமலை காமராஜர் சிலை அருகே இயங்கி வரும் சோல் ஃப்ரீ மையம் மூலம் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சிகிச்சை அளித்து வருகிறார் பிரீத்தி சீனிவாசன். விபத்து ஏற்பட்டு 90% முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட பெண் தன்னை போல் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு பயிற்சி மையம் வைத்து செயல்பட்டு வருவதை பலரும் பாராட்டியுள்ளனர்.
இந்த மாதிரி ஒன்று இந்தியாலேயே இல்லை. நான் ஏன் ஆரம்பித்தேன்னா, எனக்கு 18 வயசில் இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டது. காலேஜில் எக்ஸ்கர்ஷனில் ஜாலியாக விளையாடி இருந்தபோது தண்ணியில் விழுந்து ஒரு நொடியில் கழுத்துக்கு கீழே எந்த செயல்பாடும் இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி எனக்கு ஏற்பட்ட கஷ்டம் யாருக்குமே ஏற்படக்கூடாது. அவங்க வந்து கம்ப்ளீட்டாக மறுவாழ்வு பயிற்சி எடுத்துக்க முடியறதுக்கு ஒரு இடம் இருக்கணும், அவங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கணும், இந்த சலுகைகள்லாம் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் இந்தியாவில் முதல் முறையான முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் மறுவாழ்வு பயிற்சி மையம் சோல் ஃப்ரீ இன்ஸ்பயர் சென்டர் திருவண்ணாமலையில் இப்போ நடத்தி வந்துட்டுருக்கோம்.
தமிழகத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருவாரூர், சிவகங்கை, கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து விபத்து ஏற்பட்டு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட சிறுவர் சிறுமிகள் முதல் முதியோர் வரை இந்த பயிற்சி மையத்தில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறிப்பாக முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு வரும் நபர்களுக்கு மன அழுத்தத்தை குறைத்து அவர்களுக்கான மன தைரியத்தை வரவழைத்து சிகிச்சை பெற வைப்பதே சோல் ஃப்ரீ மையத்தின் தனிச்சிறப்பாக கருதப்படுகிறது. விபத்தில் பாதிக்கப்பட்ட நபர்கள் தன் சொந்த காலில் நிற்க அவர்களுக்கு போதுமான ஆலோசனைகளை வழங்கி சிகிச்சை பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்படுகிறது. குறிப்பாக மரம் ஏறும் நபர்கள், படிக்கட்டிலிருந்து கீழே விழுந்த நபர்கள், உயரத்தில் சுவர்களுக்கு வர்ணம் பூசி கீழே விழுந்தவர்கள், இது மட்டுமல்லாது விபத்து ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட நபர்கள் என பல்வேறு வகையில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட 35 நபர்கள் தற்போது இந்த பயிற்சி மையத்தில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இந்த மையத்தில் சிகிச்சை மட்டும் அளிக்காமல் அவர்களாகவே தன்னிச்சையாக வாழ வழிவகை செய்யப்பட்டு வருகிறது. கணினி பயிற்சி, செல்போன் சீர்திருத்த பயிற்சி, மாடித்தோட்டம் அமைக்கும் பயிற்சி என்பன உள்ளிட்ட பல்வேறு வகையான பயிற்சிகளும் அளிக்கப்பட்டு வருகிறது.
திருவண்ணாமலையில் சோல் ஃப்ரீ சென்டர் இருக்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நிறையா இது வந்துட்டு ஃப்ரீயாக எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் தான். எத்தனையோ இடத்துங்களுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது உள்ளே போயிட்டு நாங்கள் வெளியே வரணும்னா எங்களுக்கு நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகுது. 10,000 ரூபா இல்லாமல் நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது. ஆனால் இன்றைக்கி நாங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கணும், எல்லாமே வந்து கற்றுக்கணும், நாங்கள் தனியாக எங்களாலையும் போயிட்டு வர முடியுன்றதை வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது வந்து இந்த சென்டர் தான். இங்கே வந்தது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த பயிற்சி மையத்தில் சிகிச்சை பெற்று வரும் நபர்கள் தற்போது தங்களது மன அழுத்தத்தை குறைத்துக் கொண்டு சிகிச்சை பெறும் நேரத்தை விட பயிற்சி பெறும் நேரத்தை அதிகமாக கொண்டுள்ளனர். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சிகிச்சை பெறும் நபர்களை அமர வைத்து அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி அவர்களின் மன உறுதியை அதிகப்படுத்துவதையே இந்த சிகிச்சை மையம் குறிக்கோளாக கொண்டுள்ளது.
இப்போ இது ரொம்ப நல்லா நடந்துட்டுருக்கு. 200க்கு மேற்பட்டோர் இதில் கம்ப்ளீட்டாக சோஷியலி ரீஇன்டிகிரேட் ஆகி நாங்களே இப்போ வந்து கேலிப்பர் போட்டு நடப்போம். உடம்புல புழுவும் பூச்சியும் வச்சுண்டு படுத்த படுக்கையாக வந்தவங்கெல்லாம் இப்போ நடந்து போகிறாங்க. அவங்க வந்து கேலிப்பர் வச்சு நடந்து நாங்களே சம்பாதிக்கிறோம், நாங்களே இங்கே கம்ப்யூட்டர் கற்றுட்டுருக்கோம், டெய்லரிங் கற்றுட்டுருக்கோம். எங்களால் மரியாதையான வாழ்க்கை எங்களுக்கு ஒண்டி இல்லை, எங்களோட ஃபேமிலியும் சேர்த்து நாங்கள் காப்பாற்றுறதுக்கு ரெடியாக இருக்கோன்ற இதில் போகிறாங்க. இதுதான் இந்த சோல் ஃப்ரீ இன்ஸ்பயர் சென்டரோட கோல்.
முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு படுக்கையில் கிடந்த பல நபர்கள் சோல்ஃப்ரீ மையத்தில் சிகிச்சை மற்றும் பயிற்சி பெற்று தற்போது சுய தொழிலை கற்றுக்கொண்டு வெளியே சென்று சுயமாக வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
இப்போ இந்த இடத்துல இருக்க எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாகவே இருக்குது. Physiotherapy, occupational therapy, magnet and hydrotherapy, computer class, mobile class, AYUSH எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஃப்ரீயாகவே பண்ணிகிட்ருக்காங்க. நான் இதே ஸ்பெசிஃபிகேஷனோட வெளியே எங்கேயாச்சும் எடுத்தேன் அப்படின்னாக்கா மந்த்லி 2 lakhs மேலே தான் எனக்கு செலவாயிருக்கும். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாகவே பண்ணுறாங்க. இப்போது உள்ள இந்த இடத்துக்கு நான் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர்லாம் எனக்கு அந்தளவுக்கு ஃபுல்லாகவே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா வீல் சேர்லேருந்து பெட்டுக்கு மாறுறதா இருக்கட்டும், பெட்லேருந்து மறுபடியும் வீல் சேர் மாறுறதா இருக்கட்டும், எதுவுமே இன்னொருத்தர் சப்போர்ட் இல்லாமல் ஓனாக நானே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இப்போ பாத்ரூம் போனோம்னாலும் நானே போயிட்டு வந்துடுறேன். வேறு எங்கேயா சாப்பிட போகணுமா, கேன்டீன் போகணுமா, எல்லாமே நானே போயிட்டு வந்துடுற மாதிரி இருக்குது. இன்னொருத்தர் எதிர்பார்க்காம இண்டிபெண்ட்டாக இருக்க மாதிரி ஓரளவுக்கு இங்கே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
இந்த நிலையில் விபத்து ஏற்பட்டு பல்வேறு வகையில் காப்பீட்டுத் தொகையை வைத்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இதுவரை காப்பீடு என்பது இல்லை என்ற நிலையே இருந்து வருகிறது. இதற்கு முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தமிழக அரசு காப்பீடு வழங்க வேண்டும் எனவும், அவ்வாறு வழங்கினால் படுக்கையில் கிடந்து இறக்கும் நபர்களின் எண்ணிக்கை குறையும் என்ற கருத்து மேலோங்கியுள்ளது.